ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்கோ கண்டிப்பாக கேட்கும், ஏன்னா இது எங்களோட கீழ் வீடு. இப்போ பெரிய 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 லாஸ்ன்னு கூட சொல்லலாம் எனக்கு ஆக்சுவலாக. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, இப்போ கட்டின பில்டிங் தான். பட்டு என்ன சொல்கிறது, வேலை செய்கிறவங்க ஒழுங்காக செய்யாத காரணத்தினால டவுனாக கட்டிட்டாங்க. ஸோ சீக்கிரமாக ரோடு போடுறனால வீடை தூக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் போய் நின்றுட்டோம். ஸோ அந்த ஹோம் டூர் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க, அதுக்கப்புறம் எப்படி டிஃப்ரெண்ட்டாக மாறப்போகுதுன்னு தெரியல. பட் பார்த்திங்கன்னா பயங்கர செலவு, நான் எதிர்பார்க்காத செலவு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான். வாங்க பார்ப்போம், வீடை பார்க்கலாம். இது உண்மையாகவே நான் மன வருத்தத்தில் தான் சொல்கிறேன், சந்தோஷத்துலலாம் சொல்லலை. ஏன்னா நல்லா இருக்க வீடை இடிக்கிறதுன்றது சும்மா சின்ன விஷயம்லாம் இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை, நிறையவே கஷ்டம்தான். வாங்க வீடை பார்க்கலாம். பார்த்தீங்களா, ரோடுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுனில் இருக்குது. இப்படி சருவலாக இருக்கனால கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண வேண்டியதாக போச்சு. இதுதான் ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. இதுதான் என்ட்ரன்ஸ். உண்மையாகவே எல்லாமே சூப்பராக இருக்கா. உடைக்கணுன்னும் போது கொஞ்சம் இல்லை, நிறையவே கஷ்டமாக இருக்குப்பா. இதுதான் ஹால். இது ஃபுல்லாகவே இப்போ டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுதுன்னு தெரிஞ்சாலே உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் காலி பண்ணாங்களா, ஸோ அதனால தான் வீடு இப்படி இருக்குது. எல்லாமே சேஞ்ச் ஆக போகுது. ஏன்னா ஃபுல்லாக இப்படி டவுன் ரொம்ப டவுனாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வாசப்படி பார்த்தீங்களா, வாசப்படி கூட ஹைட்டாக இல்லை. வாசப்படி ஹைட்டாக இருந்தால் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ கட்டினவங்க ரொம்பவே சொதப்பிட்டாங்க. இது புது பில்டிங் தான், 10 வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய செலவு வைக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. எதிர்பார்க்காத செலவு எதிர்பாராத நேரத்தில் ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்குது. இதுதான் எங்கள் வீட்டோட ஹால், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர், சரிங்களா. இது ஒரு பெட்ரூம். பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து தாய்ஷா அப்பார்ட்மெண்ட்ஸ், அதாவது பின்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. செவுத்தை ஒட்டி போட்டனால ஜன்னலையும் நம்ம ஓப்பன் பண்ணவும் முடியாது, க்ளோஸ்லேயே தான் இருக்கும், இப்படியே தான் இருக்கும். ஸோ அதையும் மாற்றி ஆகணும். எல்லாமே, அதாவது பாத்ரூம் தான் ஃபஸ்ட்டு பெரிய பிரச்சனையில் வந்து நின்றுச்சு. பாத்ரூம் தூக்குனா ஓகே, ஆனால் தூக்குனா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்க செவுரு கூட நம்ம மண்டையில் இடிபடும்ன்றதுனால இது கூட இப்போ இருக்குமா இருக்காதான்றது தெரியலை. உண்மையாகவே பெரிய செலவில் எடுத்துகிட்டு போய் விட்டுருச்சு. யாராவது புது வீடு கட்டுறீங்க அப்படின்னா உள்ளே ஒரு 5 ஸ்டெப்ஸ் வர மாதிரி வச்சு வீடை தூக்குங்க, இல்லைன்னா திரும்ப திரும்ப செலவு தாங்க வந்து சேரும். இது ஒரு பெட்ரூமு. உண்மையாகவே எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. செவுருலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராக்கோ ஒரு இதுவோ சரி, இப்போ உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு கஷ்டப்பட போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சா, அதாங்க மன வருத்தமாக இருக்குது. இந்த சைடும் வால், அதாவது ஜன்னல் ஓப்பன் பண்ண முடியாது, க்ளோஸ்லேயே தான் இருக்கும்.
பாத்ரூம் கூட ஹைட் தூக்காமல் வச்சுருக்காங்கங்க. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இப்போ அதோட பேச்சை கேட்க வேண்டியதாக இருக்குது. நம்மளோட பில்டிங் கட்டுறவங்க ரொம்ப ரொம்ப சொதப்பிட்டனால இப்போ எனக்கு பெரிய பெரிய லாஸுங்க. இதாங்க பூஜை ரூம். எல்லாம் கழட்டிட்டாங்க, இப்போ தான் எடுத்து க்ளீன் பண்ணாங்க. ஸோ இது பூஜை ரூம். நெக்ஸ்ட் அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா கிச்சன். இதுதான் கிச்சன். நம்ம வீட்டுக்கும் வாடகை வீட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கதாங்க செய்யுது. பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலும் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ ஸ்டெப்பு வேறு வந்து அதில் போட்டு பண்ணிட்டாங்க. ஸோ ஹைட் தூக்குனா இப்போ கிச்சனும் அப்படியே சேஞ்ச் தாங்க ஆக போகுது. முடிஞ்சக்கப்புறம் எப்படி இருக்குது நம்ம வீடு அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், மனசு ரொம்பவே வலிக்குதுங்க. நல்லா இருக்க வீடை இடிக்கணுன்றது ஒன்றும் சின்ன விஷயம்லாம் இல்லை, ரொம்ப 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 கஷ்டப்படுற ஒரு விஷயந்தான். வீடை கூட கட்டிடலாங்க. இதுக்கு ஆகிற செலவு பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது. ஏன்னா அப்படியே நம்ம டோட்டலாக சேஞ்ச் பண்ண போகிறோம் இந்த வீட்டை. ஏன்னா அந்த அளவுக்கு தாங்க செலவு இருக்குது. ஃபஸ்ட்டு வீடு ஹைட்டாக இருந்துருந்துச்சுன்னா சின்னதாக எந்த செலவும் இல்லாமல் இருந்திருக்குங்க. பில்டிங் வந்து கட்டும் போதே ஐடியா இல்லாமல் கட்டினா இந்த நிலைமைக்கு தாங்க நம்ம தள்ளப்படுவோம். நான் ரொம்பவே அடுத்த தடவை ஏதாவது வீடு கட்டினேன் அப்படின்னா கண்டிப்பாக உள்ள ஒரு 5 ஸ்டெப்ஸு இல்லை 3 ஸ்டெப்ஸு இல்லை 2 ஸ்டெப்பாவது வச்சு கட்டுவேங்க. உங்களுக்கு யாராவது வீடு கட்டுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், ரோடு பேஸ் பண்ணி ஹைட் தூக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உள்ள ஸ்டெப்ஸ் வர மாதிரியும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உள்ள ஸ்டெப்ஸ் வந்தால் கூட எத்தனை வருஷம் கழித்து ரோடு போட்டால் கூட நமக்கு வந்து ஹைட் வந்து கம்மியாகாது, நார்மல் மோட்லேயே இருக்குங்க. தான் வீடு கட்டி ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை அதாவது ஜெட்டு வேகத்தில் வந்து நிற்கிதுங்க. ஏன்னா இப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடன் எதுவுமே இல்லாமல் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு நம்ம மூச்சு விட்றதுக்குள்ள அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருங்க. ஸோ இருக்கிறவங்கள நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல, அந்த காரணத்தின் அடிப்படையில் சரி இதை நம்ம வீட்டை தூக்கியே ஆகணும், என்ன பண்ணணும்னு தெரியல. எங்களுக்காக அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே, கடன் வாங்கி தாங்க இப்போ தூக்க தான் செய்கிறேன், உருப்படியாக தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே சொல்கிறேன். இப்போ செகண்டாக நான் செலவு பண்ணுற செலவு பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கஷ்டத்தை தாங்க கொடுக்குது. வீடு கட்டி கஷ்டப்படுறவங்களுக்கு சில பேருக்கு புரியும், அவங்களுக்கான பதிவு தாங்க இது. அவங்களுக்கு என்னோடய நிலைமை தெரியும். நல்லா இருக்க வீடை இடிக்கிறதுன்றது ஈஸியான விஷயம்லாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை தர விஷயந்தான். நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. என்னடா சிரிப்பு இல்லையேன்னு பார்க்காதீங்க, உண்மையாகவே மன உளைச்சலில் இருக்கேங்க. சிரிக்க ட்ரை பண்ணுறேன்.
ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேலையாட்கள்லாம் வருவாங்க. இனிமேல் இந்த வீடு இப்படியா இருக்காது, எல்லாம் இடிச்சிருவாங்க. உண்மையாகவே மனசு கஷ்டமாக இருக்குங்க. நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பார்த்து பார்த்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கட்டிட்டு திடீர்னு எல்லாமே முடிஞ்சு மறுபடியும் ஹைட் தூக்கணும், மறுபடியும் இதர செலவு இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஓகே, வீடு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.